திட்டக்குடி தொகுதியில் மாண்புமிகு அமைச்சர் சி.வெ. கணேசன் அவர்கள் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியம் ஆலம்பாடி, கொரக்கை, ஐவனூர், ஈ கீரனூர், மேல் ஆதனூர், ஆவட்டி ஆகிய ஊராட்சிகளில் அரசு நலத்திட்ட உதவிகளை கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ. கணேசன் அவர்கள் தலைமையில் பொதுமக்களுக்கு பல்வேறு வகையான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கூட்டுறவு வங்கி மூலம் கடன் உதவி, புதிய குடும்ப அட்டை, நிலப்பட்டா, மகளிர் உரிமை தொகை மற்றும் ஆலம்பாடி கிராமத்தில் விழா மேடை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டு விழா, கொரக்கை கிராமத்தில் புதிய ரேஷன் கடை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். ஐவனூர் கிராமத்தில் கோபுர மின்விளக்கு, மேல் ஆதனூர் கிராமத்தில் விழா மேடை என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் அடரி சின்னசாமி, பட்டூர் அமிர்தலிங்கம், செங்குட்டுவன், மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் K N T Suguna Shankar, Mangalore வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சமூக பாதுகாப்பு நலவாரிய உறுப்பினர் கே என் டி சங்கர் மற்றும் கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த ஊர்ல விளக்குகள் எல்லாம் லைட்லாம் எரியுதா? குடிநீர் பிரச்சனை இல்லாமல் இருக்குதா? இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா இல்லை, ஏற்கனவே உங்க தாத்தா பாட்டி இல்லை முன்னோர்கள் சொத்து எழுதி வச்சிருந்தா அந்த பட்டாலாம் உங்களுக்கு மாறி போச்சா, இல்லை மாறாமல் இருந்தால் அதெல்லாம் மாற்றி கொடுக்குற பணிகள், ரேஷன் கார்டு வராமல் இருந்தால் அந்த ரேஷன் கார்டு வாங்கி கொடுக்குற பணிகள், குறிப்பாக நீங்கள்லாம் மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளோ நாளை கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு அச்சம் இருக்கும். நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும்னா ஐம்பது வருஷம் வாழ்ந்தாலும் இந்த பணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை நான் மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். வந்துக்கிட்டு தான் இருக்கும். சில பேருக்கு அந்த பணம் வராமல் இருக்கு. அதுக்காக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு போட்டு எல்லா கிராமங்களிலும் இந்த மனுவை பெற்று நம்முடைய விஷ்ணுபிரியா ஆடியோ வந்திருக்காங்க இங்கே சப் கலெக்டர் அவர்கள் மூலமாக சென்னைக்கு சென்று விரைவில் எல்லாருக்கும் கொடுப்பதற்கான உத்தரவை நம்முடைய முதலமைச்சர் பிறப்பித்திருக்கிறார். அதனால தான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்து அந்த திட்டத்தின் மூலமாக எல்லா இடங்களிலும் அந்த மனுவை பெற்று ஏற்பாடு செய்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கிராமத்தை பொறுத்தவரையிலும் சொல்லணும்னா, நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இந்த ஊர்ல எம்எல்ஏ வந்தப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது. முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த கிராமத்துக்கு முதல் முதல்ல பஸ் விட்டது கணேசன் எம்எல்ஏவா இருக்கும்போது தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஊருக்கு எண்பத்தொன்பதே விட்டோம்.
இந்த ஊருக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலினே இந்த ஊர்ல வந்து இந்த இடத்துல பேசிட்டு போனார். இங்க அழைச்சிட்டு வந்து அதர்நத்தம் இந்த இந்த பஞ்சாயத்து இருக்க அதர்நத்தத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஏழு பெரிய வேலைகள் நடந்திருக்கு. இங்க ஆலம்பாடியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை வேலை நடந்திருக்குன்னா பதினோரு வேலை நடந்திருக்கு. எல்லா இன்னைக்கு வந்து விழா மேடை இல்லைன்னு சொன்ன காரணம் ஒரு விழா மேடைங்க துவக்கி வச்சிருக்கோம். ஆகவே நான் இந்த கிராமத்தை பொறுத்தவரையில ஒரு தன்னிறைவு பெற்ற கிராமமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். தம்பி.
கூட்டுறவு சங்கங்களுடைய கடன் உதவிகளை
அனைவருக்கும் வணக்கம்.
சங்கர் குமாரசாமி, கிருஷ்ணமூர்த்தி சின்ன.